அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல கன்னிராசி அன்பர்களுக்கான மே மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம் இந்த மே மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரத்தை பார்க்கும் போது சூரியனும் புதனும் இணைவு பெற்று மேஷ ராசில சஞ்சாரம் செய்யறாங்க ரிஷப வீட்ல குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார் கேது பகவான் கன்னிராசிலையும் சனி பகவான் கும்பராசிலையும் ராகு புதன் செவ்வாய் இணைவு பெற்று மீனராசிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க புதன் வரும் மே பத்தாம் தேதி அன்னைக்கு மீனராசியிலிருந்து பயிற்சியாகி மேஷராசிலையும் சூரியன் வரும் மே பதினான்காம் தேதி மேஷ ராசியிலிருந்து பயிற்சியாகி ராசியிலையும் சுக்கரன் வரும் மே பத்தொன்பதாம் தேதி மேஷ மேஷராசியிலிருந்து பயிற்சியாகி ராசியிலையும் சஞ்சாரம் செய்ய இருக்கார் இந்த கிரகநிலைகளின் சஞ்சாரத்தின்படி உங்களுக்கு இந்த மாதத்துல என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் தெளிவாவும் விரிவாவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் கன்னிராசிய பொறுத்தவரைக்கும் உத்தரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ஹஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் சித்திரை ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது கண்ணிராசி கன்னிராசி ததிபதி புதன் பகவான் வீடியோ சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்த கூடிய பலன்கள் கண்ணிராசி அன்பர்களுக்கு உங்க ராசி அதிபதி புதன் பகவான் கலத்தர ஸ்தானமான ஏழாம் பாவகட்ல நீச்சமாய் இருக்கு அதுவும் செவ்வாயோடையும் ராகுவோடையும் சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்யறார் உங்க ராசியிலே கேது பகவான் இருக்கார் அப்போ மன தடுமாற்றத்தை இந்த ராகுவும் கேதுவும் உங்களுக்கு அதிகம் கொடுத்திருப்பாங்க உங்க பாக்கியஸ்தானத்துல அமர்ந்து தன்னுடைய பஞ்சம பார்வையா உங்க ராசியை பார்த்து கேது கொடுத்துட்டு இருந்த கெடு முற்றிலுமா குறைக்க போறார் குரு பகவானும் கடந்த காலகட்டங்கள்ல அஷ்டமஸ்தானத்தில்

பாவகத்துல மறைஞ்சு சஞ்சாரம் செய்ய இருக்கார் உங்க ராசி அதிபதி அஷ்டமஸ்தானத்தில் மறைகிறதுனால உடல் நலத்துல கொஞ்சம் கூடுதலாவே கவனம் எடுத்துக்க பாருங்க தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிடாதீங்க ஏதாவது வம்பு வழக்குகள்ல சிக்காதீங்க பேச்சல் நிதானத்தை கடைபிடிக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க அதே மாதிரி கடந்த காலகட்டங்கள்ல உங்க தனஸ்தானாதிபதியான சுக்கர பகவான் அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சிருந்த காரணத்தினால குடும்பத்துல சில தொந்தரவுகள் சண்டை சச்சரவுகள் மனஸ்தாபங்களை எதிர்கொண்டிருப்பீங்க உங்க பேச்சனால சில பிரச்சனைகளை பேஸ் பண்ணியிருப்பீங்க தன வருமானத்துல தடங்கல்களை பேஸ் பண்ணிருப்பீங்க ஆனா வரும் பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு உங்க தனஸ்தானாதிபதி சுக்கரன் பாக்கியஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால தன வருமானம் வரும் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு கனிராசி என்பவர்களுக்கு பிரமாதமா இருக்கும் குடும்பத்துல இருந்த சண்டை சச்சரவுகள் மனஸ்தாபங்கள் இது எல்லாமே நீங்கி குடும்பத்துல மகிழ்ச்சி பிறக்கும் கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் பிறக்கும் உங்க வாக்கு பலிதமாகும் இனிமையான பேச்சால அனைவரையும் கவருவீங்க கடினமான விஷயங்களை கூட உங்க பேச்சால நீங்க பேசியே சாதிச்சிருவீங்க பொருளாதார முன்னேற்றம் இந்த மாத இறுதியில உங்களுக்கு சிறப்பான முறையில இருக்கும் கடந்த கால கட்டங்கள்ல உங்க முயற்சி மூன்றாம் பாவகத்தை சனி பகவான் தன்னுடைய பத்தாம் பார்வையா பார்த்து உங்க முயற்சிகளில் நிறைய தடங்கல்களை உண்டாக்கி இருப்பார் அதே மாதிரி இளைய சகோதர வகையிலையும் நிறைய தொந்தரவுகளை ஒரு சில ராசி அன்பர்கள் கடந்த கால கட்டங்கள்ல சனி பகவானின் பார்வையினால பேஸ் பண்ணிருப்பீங்க ஆனா குரு பகவான் பாக்கியஸ்தானத்துல அமர்ந்து தன்னுடைய சமசப்தம பார்வையா உங்க முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்தை பார்க்கும் காரணத்தினால கடந்த காலகட்டங்கள்ல உங்க முயற்சிகளில் இருந்த தடங்கல்கள் முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் சகோதர உறவுகளோட சகோதர வழியில அனுகூலங்கள் இருக்கும் தைரிய வீரியம் உங்களுக்கு அதிகரிக்கும் எதுவா இருந்தாலும் சரி என்னால முடியும் நம்ம பார்த்துக்கலாங்கிற ஒரு மன தைரியம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அதிகரிக்கும் கலைத்துறையில இருக்கவங்களுக்கு இசை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு எழுத்து சார்ந்த துறை துறைகள்ல இருக்கவங்களுக்கு பத்திரிகை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு எல்லாம் இந்த மிக பெரிய முன்னேற்றம் வளர்ச்சிங்கிறது நிச்சயம் இருக்கும் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் உங்க முயற்சிகள் பலிதமாகும் சமுதாயத்துல உங்க பெயர் புகழ் மதிப்பு மரியாதை கூடும் சுகஸ்தானாதிபதி குரு பகவான் கடந்த காலகட்டங்கள்ல அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சிருந்த காரணத்தினால தாயோட சிலருக்கு கருத்து வேறுபாடுகள் உண்டாகி நிறைய பேருக்கு உங்க தாய்க்கு உடல்நல தொந்தரவுகள் கடந்த காலகட்டங்கள்ல அதிகரிச்சிருக்கலாம் ஆனா இப்போ பாக்கியஸ்தானத்துல உங்க சுகஸ்தானாதிபதி வந்த மரம் காரணத்தினால தாயோட இருந்த கருத்து வேறுபாடுகள் மனஸ்தாபங்கள் எல்லாம் நீங்கி தாயோட கூடிய அமைப்பு பிரிந்தவங்க கூடிய அமைப்புகளை கொடுக்கும் தாய்க்கு கடந்த கால கட்டங்கள்ல இருந்த உடல்நல தொந்தரவுகள் சரியாகும் தாய் வழி சொத்துக்கள்ல இருந்த தடங்கல்கள் பிரச்சனைகள் பாகுபிரிவினை சார்ந்த பிரச்சனைகள் இது எல்லாமே இந்த காலகட்டத்துல சரியாகும் ஒரு சிலருக்கு கடந்த காலகட்டங்கள்ல இடம் விற்பனையாகாம இருக்கலாம் ஒரு சிலருக்கு பூமி மனை வண்டி வாகனங்கள் இடம் வீடு கட்டுறது இதுல எல்லாம் தடங்கல்கள் இருந்திருக்கும் இது எல்லாமே இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சரியாக போகுது சுகபோகங்களை கொண்டான அமைப்புகள் இந்த காலகட்டத்துல சாதகமா இருக்க போது அசையும் அசையா சொத்து வாங்கறதுக்கான அமைப்புகள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதகமா இருக்கும் பதிலையும் குறிப்பா வரும் மே பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு சுகபோக காரகனான சுக்கரன் தனஸ்தானாதிபதி சுக்கரன் பாக்கியாதிபதி சுக்கரன் பாக்கியஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால வரும் மே பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறமா சூப்பரான அமைப்பு குறிப்பா சுகபோகம் சார்ந்த விஷயங்கள் அசையும் அசையா சொத்து வாங்கறதுக்கு உண்டான அமைப்புகள் வீடு கட்டுறதுக்கு உண்டான அமைப்புகள் இடம் வாங்கறதுக்கான அமைப்புகள் இதெல்லாம் பிரமாதமா இருக்கும் ஏன்னா சுகஸ்தானா அதிபதி நான்காம் அதிபதியோட சுகபோக காரகனான சுக்கரனும் இணைந்திருக்கார் அப்போ சுகபோகம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பா இருக்கும் பஞ்சமாதிபதி சனி பகவான் ஆறாம் இடத்துல மறைஞ்சிருந்தாலுமே இப்போ குரு பகவான் தன்னுடைய பாக்கிய பார்வையா இந்த பஞ்சமஸ்தானத்தை பார்க்கும் காரணத்தினால கடந்த காலகட்டங்கள்ல குழந்தை பாக்கியத்துல இருந்த தடங்கல்கள் அனைத்தும் நீங்கும் குழந்தை பாக்கியம் இந்த காலகட்டத்துல கன்னிராசி என்பவர்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் குழந்தைகளோட இருந்த கருத்து வேறுபாடுகள் மனஸ்தாபங்கள் நீங்கும் குழந்தைகள் கிட்ட இருந்து ஒரு சிலர் பிரிஞ்சிருக்கீங்கன்னா கூட மீண்டும் ஒன்றிணைக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் இந்த காலகட்டத்துல திருப்திகரமா இருக்கும் பூர்வீகம் சார்ந்த இருந்த தடங்கல்கள் பிரச்சனைகள் பிரிவினை சார்ந்த தொந்தரவுகள் பங்காளி பங்காளி வகையில இருந்த சண்டை சச்சரவுகள் மனஸ்தாபங்கள் குழந்தை காரகனான குரு பகவான் குழந்தை பாக்குறதுனால குழந்தை பாக்கியம் பிரமாதமா இருக்கும் ஆறாம் அதிபதி சனி பகவான் ஆறாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யறார் ஆறுக்குரியவன் ஆறுல ஆட்சி பலம் பெற்று இருக்கும் காரணத்தினால கடன் சார்ந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க உங்க லெவலுக்கு ஏற்ற மாதிரி உங்க கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி கடன் வாங்க பாருங்க பெரிய அளவுல கடன் வாங்குனீங்கன்னா கடன் கடனை வளர்க்குங்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் பெரிய அளவுல கடன் சார்ந்த விஷயங்கள்ல போகாதீங்க வம்பு வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல போகாதீங்க மறைமுக எதிரிகளுடைய தொந்தரவுகள் இந்த காலக்கட்டத்துல ஒரு சிலருக்கு இருக்கு அதிகரிக்கலாங்கிறத மனசுல வச்சுக்கோங்க முடிஞ்ச வரைக்கும் யாருகிட்டயும் உங்க பர்சனல் விஷயங்களை சொல்லாதீங்க உங்களோட அடுத்த மூமெண்ட் என்ன பண்ண போறீங்க உங்க லைஃப்ல என்ன மாதிரி விஷயங்கள் நீங்க பண்ண போறீங்கங்கிறதெல்லாம் யாருக்கும் முடிஞ்ச வரைக்கும் சொல்ல வேண்டாம் இன்னொன்னு உடல்நல தொந்தரவுகள் சற்று அதிகரிக்கலாம் சின்ன சின்ன உடல் உபாதைகள் வந்தா கூட உடனடியாக மருத்துவர் அணுகி மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க குறிப்பா உணவு சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கட்டுப்பாடோடு இருந்துக்கோங்க கலத்திர ஏழாம் பாகத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால அதே மாதிரி அஷ்டமாதிபதியான செவ்வாய் பகவானும் இந்த கலத்திர ராகுவோட ராகுவோடு சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால கணவன் மனைவிக்குள்ள அனுசரித்த செல்லணுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க உங்க இருவருக்குள்ள சண்டை சச்சரவுகள் வருதோ இல்லையோ ராகுங்கிறது அந்நிய கிரகம் இல்லையா அந்நிய நபர்கள் மூலமா ஏதாவது உங்க குடும்ப விஷயத்துல தொந்தரவுகள் பிரச்சனைகள் சண்டை சச்சரவுகள் உண்டாகலாம்ங்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல அந்நிய நபர்களுடைய தலையிட்ட அனுமதிக்காதீங்க நீங்களும் மற்றவங்க குடும்ப விஷயங்கள்ல தலையிடாதீங்க கூட்டு தொழில் சேரவங்க கூட்டாளிகள் வகையில கொஞ்சம் அனுசரித்து செல்ல பாருங்க கணக்கு வழக்கு சார்ந்த விஷயங்களை கரெக்டா வச்சுக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது ஸ்தானமான எட்டாம் பாவக உங்க விரையாதிபதி சூரிய பகவான் உச்சமடைந்து சஞ்சாரம் செஞ்ச காரணத்தினால கடந்த கால கட்டங்களில் உடல் நல தொந்தரவுகள் சற்று அதிகரிச்சிருக்கலாம் உங்களுக்கு பிறகு மாறும் என்ன காரணம் உங்க அஷ்டமஸ்தானத்தில் இருக்கும் சூரிய பகவான் பதினான்காம் தேதி அன்னைக்கு பாக்கியஸ்தானத்துக்கு பயிற்சியாக போறார் அதுவும் குருவோட இணைந்து சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால உடலுக்கும் உங்க தந்தைக்கும் இருந்த உடல்

பாக்கிய தந்தை ஸ்தானத்துல வந்த வரும் காரணத்தினால தந்தையோட ஒரு சிலருக்கு மனஸ்தாபங்கள் கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்தலாம் ராக்கிய ஸ்தானத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால சொல்லிக் கொடுக்கறது போதனை பண்றது நீதித்துறை சட்டம் இது மாதிரியான துறைகள்ல இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்துல மிகப்பெரிய முன்னேற்றம் வளர்ச்சி நிச்சயம் இருக்கும் கர்ம தொழில் ஸ்தானாதிபதியான புதன் பகவான் அஷ்டம ஸ்தானத்துல வரும் பத்தாம் தேதி அன்னைக்கு வந்த வரும் காரணத்தினால தொழில் வகையில கொஞ்சம் அலைச்சல் அதிகமாவே இருக்கும் நிறைய பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் ஆனாலுமே எரிச்சலான உணர்வை வெளிப்படுத்துறதை தவிர்த்துக்க பாருங்க பணியிட சூழல் அவ்வளவு சாதகமான அமைப்புல இருக்காது முடிஞ்ச வரைக்கும் அவசரப்பட்டு வேலையை விட்டுடணும் இன்னொரு வேலை மாறணும் இந்த மாதிரி உங்களுக்கு வேண்டாம் பணி சார்ந்த வகையிலையும் சரி தொழில் சார்ந்த வகையிலையும் சரி கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறப்புங்கிறத மனசுல வச்சுக்கோங்க இந்த மாதம் சிறப்பாமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா உங்க ராசியிலேயே கேது பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால கேதுவுக்கு அதி தேவதையான விநாயக பெருமான தினம் தினம் வணங்குறது உங்களுக்கு சிறப்பு குறிப்பா வெளியில் செல்லும் சமயத்துல விநாயக பெருமான் வழிபாடு செஞ்சுட்டு செல்லும் போது உங்களுக்கு தடைகள் விலகும் ஏழாம் இடமான சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால ராகுவுக்கு அதிதேவதையான செவ்வாய் அல்லது வெள்ளி அல்லது ஞாயிற்றுக்கிழமை தினங்கள்ல வரக்கூடிய ராகு கால நேரத்துல துர்கன் வழிபாடு செய்யறதுனால ராகுவால் ஏற்படும் கெடுப்பணன்கள் குறையும் தடங்கல்கள் அகலும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்